ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதிகள் பகுதியில் இன்றைய தினம் கூட எங்களோடு ஒரு அதிதி இணைந்திருக்கிறார். எங்களுடைய தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்மை காலங்கள்ல நிறைய பேரிடர்கள் எல்லாம் நாங்க பார்த்திருந்தோம். அந்த டைம்ல பல சொசைட்டில இருந்து எங்களுக்காக உதவிகள் செய்ய முன் வந்திருந்தாங்க, பல குழுக்கள் முன் வந்திருந்தாங்க. அந்த மாதிரியாக ஒரு குழு, அது மட்டும் இல்லாம வரக்காப்பொலை தமிழ் சமூக அபிவிருத்தி பேரவையினுடைய ஒரு தலைவர், காளிகாம்பாள் அறநெறி பாடசாலையினுடைய அதிபர், அதே மாதிரி அகில இலங்கை சமாதான நீதிவான் திருமதி கோமதி அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரோட நாங்க நிறைய கேள்விகள் கேட்க போறோம், பல விஷயங்கள் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்லா இருக்கிறேன்.
முதல்ல இந்த வரக்காப்பொலை தமிழ் சமூக அபிவிருத்தி பேரவை பத்தி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு ஊர்ல இந்த மாதிரியாக மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்குரிய ஒரு குழுவு, ஒரு அமைப்பு வர்றது வந்து ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம். நீங்க அதோட தலைவரா இருக்கீங்க. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க. ஆரம்பத்துல இருந்து இப்ப அண்மையில வந்து அந்த பேரிடர் வரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க. இந்த குழு எப்ப ஆரம்பமானது? நீங்க இந்த குழுவை எப்ப பொறுப்பேற்றுக்கிட்டீங்க? அது தொடர்பா பகிர்ந்து கொள்ளலாம்.
முதல்ல ஆதவன் டிவிக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி அனைத்து மக்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள். அதாவது வரக்கப்பொலை தமிழ் சமூக அபிவிருத்தி பேரவை வந்து 2018ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அது ஒரு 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 சின்ன குழந்தையோட ஒரு விஷயத்துக்காகத்தான் அந்த அமைப்பு வந்து ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம் இருந்துச்சு. ஆரம்ப காலத்துல வந்து உதவி செய்யணுன்ற மனப்பான்மை இருந்தது. ஆனா அது செய்யறதுக்கான பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருந்தது. நாங்க வரக்கப்பொலைக்குள்ளேயே ஒரு நிறைய தோட்டப்புறங்களை சேர்ந்தவங்கள அவங்கள ஒரு மெம்பர்ஷிப் ஆக்கி அப்படிதான் ஒரு அமைப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அந்த நேரத்துல வந்து ஒரு குழந்தையோட ஒரு சர்ஜரிக்காக நிறைய இடத்துல வந்து பணம் சேர்க்கறதுக்காக போயிருந்தோம். அந்த டைம்ல வந்து நிறைய பேர் கேட்டது வந்து ஒரு அமைப்பு இருக்குது அவங்களுக்கு, இண்டிவிஜுவலா எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கஷ்டம், ஒரு அமைப்பா இருந்தா ஹெல்ப் பண்ண முடியுன்ற ஒரு விஷயத்த வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்க வந்து இந்த அமைப்பை வந்து ஒரு ரெஜிஸ்டர் பண்ணோம். அதாவது இந்த அமைப்பை ஆரம்பிக்கும் போது உண்மைக்கும் எந்த ஒரு நாலேஜுமே இருக்கல. உதவி செய்யணுன்ற ஒரு நோக்கம் இருந்துச்சே தவிர இதை எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி அமைப்பை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, சிஸ்டம் எல்லாமே ஒண்ணுமே தெரியாது. ஆனா தொடர்ந்து அதை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு ஒவ்வொரு கட்டம் கட்டமா எங்களுக்கு வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கிடைச்சது. அந்த வகையில ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து வரக்கப்பொலைக்குள்ளேயே ரெஜிஸ்டர் பண்ணி வரக்கப்பொலைக்குள்ளேயே வேலை செய்வோம் அப்படின்றது தான் பிளானா இருந்தது. அப்ப ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்த பிரச்சனை தான் அந்த கொரோனா வைரஸ் காரணமா மக்கள் பாதிக்கப்பட்டது. அப்ப அது வந்து வரக்கப்பொலைக்குள்ள மட்டும் செய்யறதுக்கு இல்ல, இலங்கை ஃபுல்லாவே செய்ய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தது. எங்களுக்கும் நிறைய ஹெல்ப் கிடைச்சதுனால இதை வந்து இலங்கை முழுதுமே நாங்க போய் செய்வோன்ற ஒரு பிளான்ல செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு பிறகு நாங்க இப்போ கேகோல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோம். கேகோல் டிஸ்ட்ரிக்ட்ல நாங்க இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோன்றதுக்காக போயிருந்தோம். அப்ப நாங்க செஞ்சிருந்த சர்வீஸ் வந்து நிறைய இடங்கள்ல, பதுளை டிஸ்ட்ரிக்ட், களுத்துறை அப்படி நிறைய இடங்களுக்கு போய் செய்ததுனால அவங்களே சொல்லியிருந்தாங்க, நீங்க ஓலைலண்ட் ஒரு என்ஜிஓவா ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த ஓலைலன் என்ஜிஓவா ரெஜிஸ்டர் ஆனது. அதை தொடர்ந்து கட்டங்கட்டமாக தொடர்ந்துமே நம்மளுடைய சர்வீஸ் வந்து பல இடங்கள்ல வந்து செய்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இப்ப தனி நபரா ஒரு விஷயம் பண்றதுக்கு முன் வரதை விட ஒரு குழுவா வர்றப்போ அது நிறைய மக்கள் மத்தியில போய் சேரும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த அமைப்பு வந்ததுக்கு பிறகு அந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்ததா?
கண்டிப்பா. நாங்க முதல்ல அந்த நான் சொன்ன மாதிரி அந்த குழந்தைக்கு காசு கலெக்ட் பண்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது ஒரே ஒரு விஷயத்துக்காக வேண்டி. ஆனா ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள்ல ஒரு முக்கியமான விஷயம் ஒரு பாடசாலை ஆரம்பிச்சது. அந்த பாடசாலை வந்து வரக்கப்புள்ளையை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ் பாடசாலை அங்க இல்லை. அப்ப தமிழ் பிள்ளைகளுக்கான கலை கலாச்சாரம் இது எல்லாமே அங்க பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பின்தங்கி தான் இருக்குது. அந்த சூழ்நிலையில 2013ஆம் ஆண்டு நம்ம குழுவால ஒரு எல்லாரும் சேர்ந்து, அதாவது அமைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முதல்லயே நாங்க வந்து குழுவா இணைந்து ஒரு பாடசாலை வந்து ஆரம்பிச்சோம். அது ஒரு சிங்கள பாடசாலையில ஒரு பிரிவா ஆரம்பிச்சிருந்தோம். இந்த அமைப்பு வந்ததுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் பலமா எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு சான்ஸ் கூடவா இருந்தது. அந்த வகையில ஒரு லேண்ட் ஒன்று எங்களுக்கு ஒரு 2.5 ஏக்கர் காணி எடுத்தோம் தமிழ் பாடசாலை ஒன்று நிறுவுறதுக்காக. அந்த வகையில நாங்க தொடர்ந்து கல்வி ரீதியாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும், சுகாதார ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையுமே பல இடங்கள்ல வந்து நம்மளுடைய சர்வீஸ் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ அமைப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து ஒரு 25 ஃபேமிலிக்கு வந்து நாங்க ட்ரை ரேஷன்ஸ் கொடுத்துட்டு வரோம், உலருணவு பொதிகள் வந்து. அதே மாதிரி ஸ்காலர்ஷிப் வந்து 50 பிள்ளைகளுக்கு மேல ஸ்காலர்ஷிப் வந்து கொடுத்துட்டு வரோம். அதனால படிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதுல நல்ல பயன் பெற்றவங்க இருக்காங்க. இன்னைக்கு குடும்ப சூழல் சுமையா இருக்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி நிறைய குடும்பங்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பல பல செயற்திட்டங்கள்ல வந்து தொடர்ந்தும் செய்யறதுனால அவங்க ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. அதனால வேண்டி
இந்த அனர்த்தத்தை பத்தி நாங்க பேசலாம். அண்மையில அனர்த்த டைம்ல இந்த அமைப்பு நீங்க முன் வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருந்ததா சொல்லியிருந்தீங்க. இந்த உங்களோட குறிப்பா இந்த பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு வந்து அங்க எப்படி இருந்தது?
அதாவது இந்த இயற்கை அனர்த்தம் வந்து இலங்கையில எல்லா இடங்கள்லயுமே பொதுவா எல்லாருக்குமே பாதிப்பு. அது நகர்ப்புறமா இருந்தாலும் சரி, கிராமப்புறமா இருந்தாலும் சரி. அதுல வந்து குறிப்பா இப்ப எங்களுடைய, நான் இருக்கிறது இங்கே கொழும்புல, இந்த அனர்த்தம் வரும்போது வரக்கப்புள்ளையில உள்ள மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா நாங்கள்ன்ற பிரதேசத்துல வந்து அளவா அந்த குருநாகல் போற வழியே ஃபுல்லாவே மூடி வீடுகள் கூரை வரைக்குமே தண்ணி போய் வெள்ளத்தால உடைமைகள்லாம் இழந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி வரக்கப்புள்ளிலையும் ஒரு பகுதியில கணித்தபுரன்ற பகுதியில மண் சரிவு ஏற்பட்டு அந்த மக்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முதல்ல ஒருத்தர் சொல்லி, ஒரு சிங்களவர் ஒருத்தர் வந்து சொன்னதுனால தான் அந்த குழந்தைங்க எல்லாமே போயிருக்கிறாங்க. நிறைய பேர், நான் நினைக்கிறேன் அதுல ஒரு 50 பேர் மாதிரி இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாமே அந்த இடத்த விட்டு போய் ஒரு சரியா 15 நிமிஷத்துல மண் சரிவு வந்திருக்குது. அப்படி வரக்கப்புள்ள ஏரியாக்குள்ள ஓரளவுக்கு எஸ்டேட்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பாதைகள் எல்லாம் மிகவும் பாரதூரமான நிலைமையில இருக்கு, பார்க்கவே முடியாத நிலைமையில. அதே மாதிரி கேகோல் டிஸ்ட்ரிக்ட்லையும் பல இடங்கள்ல பல உயிர்கள் இழந்து அந்த மாதிரியான சூழல் நடந்திருக்கு. வரக்கப்புழையை பொறுத்த வரைக்கும் மற்ற ஏரியாவோட ஒப்பிடுற நேரம் வரக்கப்புழை ஏரியாவில் யாருமே உயிரிழந்து அப்படி இல்லாம உடைமைகளை இழந்து வீடுகள் இல்லாம அப்படி இருக்கக்கூடிய மக்களே காணப்படுறாங்க. ஏனைய பிரதேசங்கள் கேகோல் டிஸ்ட்ரிக்ட்ல மற்ற பிரதேசங்கள்ல தான் அதிகமான அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள்.
இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களுடைய தமிழ் சமூக அபிவிருத்தி பேரவையால என்ன மாதிரியான உதவிகள்லாம் நேர்ல போய் பண்ணீங்க?
அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட, இப்போ மண் சரிவு வந்து வீடுகள்ல இருக்க முடியாத ஆட்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கான முகாம்கள் வந்து அமைச்சு கொடுக்கப்பட்டிருந்தது. பாடசாலைகள் அப்படி அவங்கெல்லாம் தங்கி இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு அங்க தேவையான விஷயங்கள் வந்து அங்க கிடைச்சது. ஆனா இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு உடைமைகளை இழந்து நிக்கிற அந்த குடும்பங்களுக்கு வந்து அவங்களுடைய வீடுகளை துப்புராக்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு சவாலா இருந்தது. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஆனா அவங்களுக்கு இந்த குஷன்ல இருந்து பெட்ல இருந்து எல்லாமே ஈரமாகி எல்லாமே பாரமாயிடுச்சு பொருட்கள் எல்லாமே. அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அந்த வந்திருக்கிற சேர் அந்த இதெல்லாம் கிளியர் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருந்தது. நாங்க உடனடியா நம்மளுடைய அமைப்பு மட்டும் இல்ல, அறநெறி பாடசாலையோட ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், மற்றது அமைப்புல இருக்கவங்க, அவங்களோட ஃபேமிலி, அப்படி ஒரு நிறைய பேரை வந்து இணைச்சிக்கிட்டோம். இணைச்சிட்டு ஒவ்வொரு ஊருக்குமே போய் என்ன நடந்திருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை ஆராயறதுக்கு ஒரு குரூப்பாகவும், இந்த வீடுகளை கிளியர் பண்ணி அவங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்து ஜென்ஸும் லேடிஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கான அந்த வீடுகளை வந்து துப்புராக்கி கொடுத்தோம். ஃபர்ஸ்ட்டுக்கு கழுவி அந்த பொருட்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி அந்த மாதிரியான வேலைகள் செய்தோம். அதுக்கு பிறகு அவங்களுக்கான ட்ரை ரேஷன், அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் வழங்கினது. இந்த முகாம்கள்ல தங்க வச்சிருக்கவங்களுக்கு வந்து உணவுகள் வந்து நாங்க சமைச்சு கொடுத்தோம். உடனடியா ஆடைகள் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசியான விஷயங்கள் கொண்டு போயிட்டு கொடுத்தோம். ஸ்டார்டிங் வந்து நம்ம இந்த விஷயங்களை தான் ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஊர்களையும் இனம் கண்டு, இப்ப சில ஊர்கள்ல பாதை உடைஞ்சது காரணத்தினால வெளியில வர முடியாம நிறைய பேர் இருந்தாங்க. அதுல வந்து வேவல் தலாவு அப்படிங்கிற ஒரு ஊர் கேகுல் டிஸ்ட்ரிக்ட்ல நாவலப்பிட்டி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஊர், நாகஸ்தன்ன அதெல்லாம் தாண்டி போகணும். அது ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவுல இருந்து அவங்க நடந்து வந்து உலருணவு பொதிகள் எல்லாம் பெற்று சென்றிருக்கிறாங்க. தேதுகலன்ற ஒரு ஊர், அது வந்து சென்றும் புளொத்கோபிட்டிய அங்க இருந்து போக வேண்டிய ஒரு ஊர். அங்க வந்து மண் சரிவுனால ஒரு 12 பேர் வந்து உயிர் இழந்திருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த ஊர்கள்ல எல்லாரையும் இணைச்சு அங்க நாங்க உலருணவு பொதிகள் ஸ்டார்டிங்ல அப்படி செஞ்சாலும் போக போக உலருணவு பொதிகளும் முகாமில் இருக்கக்கூடியவங்களுக்கான ஆடைகள், அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், சின்ன குழந்தைங்களுக்கான தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அப்படி இனங்கண்டு தேவைகளை அறிஞ்சு அதுக்கேற்ற வகையில தான் நாங்க அந்த எங்களுடைய சர்வீஸை வந்து செய்திருந்தோம்.
இந்த பேரிடர் காலத்துல நிறைய பேருக்கு அந்த உலர் உணவுப் பொருட்களா இருந்தாலும் ஏனைய உதவிகளா இருந்தாலும் கொண்டு போய் சேர்க்கிறதுலயே நிறைய சவால்கள் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி நீங்க என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சீங்க இதுல?
கண்டிப்பா எங்களுக்கு அதாவது கொண்டு போய் சேர்க்கறதுல சவால்கள் அப்படின்ட்டு இல்லை. ஏன்னா எங்களுடைய அமைப்பு சார்ந்தவர்கள் வந்து நிறைய பேர் வாகனங்களை வந்து ஃப்ரீயா தந்திருந்தாங்க. ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் நம்மளுக்கு கோஆர்டினேட்டர்ஸ் இருக்கிறதுனால அந்தந்த பகுதியில வந்து ட்ரை ரேஷனுக்கான ஏற்பாடுகள் பேக் பண்றது அதெல்லாமே அவங்க குரூப்பா டீமா செஞ்சாங்க. அமைப்பு மட்டும் இல்லாம வேணைய அமைப்புகளுமே எங்களுக்கு உதவி செஞ்சாங்க அந்தந்த ஊர்களுக்கு போறதுக்காக வேண்டி. நிறைய வந்து சவால்கள்ன்றது தவிர தாண்டி இந்த மக்களுடைய துயரங்கள் தான் எங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இப்ப அதுல ஒரு குறிப்பா ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், அந்த வேவல் தலாவன்ற ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அந்த கிராமத்துல அங்க அந்த மக்கள் எல்லாம் அந்த நம்ம கொடுக்குற அந்த உலருணவு பொதிகளுக்காக மார்னிங்கே வெளிக்கிட்டு வந்துட்டாங்க, 8 கிலோமீட்டர் நடந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்ப அந்த நடந்து வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நாங்க போனதுக்கு பிறகு அவங்களுக்கு இந்த உலருணவுக்கு அது கொடுக்கறதுக்கு முதல்லயே அவங்களோட பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சில நேரம் அந்த பாதைகள் உடைஞ்சிருக்கிறதுனால அங்க இருக்க கடைக்கு கூட சாமான்களை கொண்டு போக முடியாத நிலைமையில அப்ப அவங்களே கும்பிட்டு எல்லாருமே சேர்ந்து கும்பிட்டு அப்படி அழுதாங்க, எல்லாருமே அழுதாங்க. இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறோம், இந்த டைம்ல நீங்க வந்து செஞ்ச உதவி வந்து கடவுள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் சில நேரம் கேட்கும்போது அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்கும்போது நான் எங்களுக்கு அந்த இடத்துல கஷ்டமா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா இப்ப நம்மளால ஒரு மாசத்துக்கான உலருணவு பொதிகளை கொடுக்கலாம், ஆனா தொடர்ந்தும் இந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, சின்ன பிள்ளையில வச்சுட்டு உடுப்புகள் எல்லா வகையிலையுமே இந்த மலையக மக்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்திருந்தது. அதே மாதிரி தேதுகலன்ற ஒரு பிரதேசத்துக்கு போயிருந்தோம். அங்க போய் அந்த பாதை போற நேரமே ரொம்ப ரிஸ்க் தான். ஏன்னா வார வெஹிக்கிள் எல்லாமே சொல்லிட்டு போனாங்க, நீங்க ஏன் இந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கீங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வெளியில போக சொல்லி இருக்கிறாங்க, உடனடியே நீங்க போங்கன்னு சொல்லி. அப்ப நாங்க எப்படியோ தூரம் போயிட்டோம், ரொம்ப தூரம் போயிட்டோம். போய் அங்க போய் பாக்குற நேரம் நாங்க ட்ரை ரேஷன் எல்லாம் கொடுத்துட்டு வரும்போது அந்த தேதுகலை மண் சரிவு வந்த இடத்துக்கு போயிருந்தோம். அப்ப அங்க போயிருந்தோம்னா முன்னுக்கே அவங்க போஸ்டர் போட்டிருந்தாங்க, இறந்தவங்களோட போஸ்டர். அதுல சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஃபேமிலி, வயசு போனவங்க எல்லாமே இருந்தாங்க. அதுல ஒரு ஐயாட வீடுமே, அந்த வீடுமே போயிருச்சு. அவங்களோட அம்மா சரி யாரோ ஒரு வயசானவங்க வந்து அதுல போயிருக்கிறாங்க.
ம்
அப்ப அந்த மண் சரிவுல வந்து, அதாவது மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல எப்பவுமே மண் சரிவு வந்ததில்லை. அப்ப அதுல ஒரு ஃபேமிலி, அதாவது ஒரு பாட்டி ஒருத்தவங்களும் ஒரு பேர பிள்ளையும் இருந்திருக்காங்க. அவங்களுடைய அம்மா வந்து வெளிநாட்டுல இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த மழை ஓவரா பெஞ்சிட்டு இருக்கும்போது மார்னிங் டைம்ல தான், ஏர்லி மார்னிங் ஒரு 6 மணி அந்த மாதிரி டைம்ல இருட்டாயிருக்கு ஃபுல்லாவே. அப்ப அந்த பாட்டி சொல்லியிருக்கிறாங்க பேர பிள்ளைகிட்ட, இப்படி மழை இப்படி பெஞ்சிட்டு இருக்குது, ஆத்துல தண்ணி கூடயோ தெரியாது, கொஞ்சம் போயிட்டு பாருங்க, தண்ணி கூட போகுதான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப அவரு வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்துட்டு ஆத்துக்கிட்ட வரும்போது ஃபுல்லா அப்படியே போயிட்டு இருக்கான். அந்த பாட்டியோட வீடுல இருந்து எல்லாமே போயிருக்குது. அப்படி அந்த கண் பாக்குறதுக்கு இது படங்கள்ல இல்லாட்டி கதைகள்ல முன்ன காலத்துல உள்ள கதைகள்ல தான் கேட்டிருக்கோம்.
ம்
ஆனா அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, நாங்க எந்த நாளுமே பார்த்து பேசி பழகுன முகங்கள், சின்னவங்கெல்லாம் மாமான்னு சொல்லிட்டு வந்து கதைச்சிட்டு போவாங்களாம் மார்னிங் டைம்ல. இப்ப இந்த ஊரே இல்லாம இருக்குது, எல்லாருமே இதுல இறந்துட்டாங்க, இதுல இருந்து நாங்க மீண்டு வர்றதுக்கு ரொம்ப காலமாகும் அப்படின்னு சொல்லி அவரு ரொம்பவே அதை ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அந்த சின்னவர் இருக்கிறாரு, ஆனாலும் இன்னும் அந்த ஷாக் அவருக்கு வந்து இருக்குது. பாட்டி அவங்க கண்ணுக்கு முன்னுக்கே போனது அப்படி. அதுல வந்து 7 சடலங்கள் தான் எடுத்திருக்கிறாங்க மண்ணுல இருந்து. இன்னும் பாதி பேர் வந்து அந்த மண்ணுக்குள்ளதான் இருக்கிறாங்க, எடுக்கிறதுக்கான ஒரு வழியே இல்லை, அப்படியே ஃபுல்லாவே போயிருக்குது. அப்படி இந்த சவால்கள்ன்றதை விட அங்க அனுபவிச்ச அந்த இதுகள் வழிகள் தான் இன்னும் வரைக்குமே நம்ம மனசுல ஆழமா இருக்குது.
ஆமா, சோசியல் மீடியாஸ்ல இல்ல நியூஸ் சேனல்ஸ்ல பார்க்கும்போதே கஷ்டமா இருந்தது. ஆனா நீங்க நேர்ல அதை விட்னஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா? அப்போ கண்டிப்பா அதை கடந்து வர்றது கஷ்டமான ஒரு விஷயம் தான்.
கண்டிப்பா.
இப்போ இவ்வளவு உதவிகள் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இதுக்குரிய ஃபண்ட் கலெக்டிங் எல்லாம் என்ன மாதிரி உங்களோட அமைப்புல இருந்து பண்ணீங்க?
அமைப்பை பொறுத்த வரைக்கும் அமைப்புல வந்து காசு சேமிப்புல இல்லை. அதாவது மாதாந்தம் நான் சொன்ன மாதிரி உள்ளூர் உணவு பொதிகள், ஸ்காலர்ஷிப்கான அதுக்கான ப்ரொஜெக்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ நாங்கள் எக்ஸ்ட்ரா இது ஒரு, இப்போ நாங்களே ஒரு அப் கண்ட்ரில இருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு அமைப்பு.
ஆமா.
இப்போ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நினைக்கிறது என்ஜிஓனா பெரிய அளவுல காசெல்லாம் வச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு. இது ஒரு சாதாரண அமைப்பு. சர்வீஸ் பண்றதுக்கு விருப்பம் இருக்கு, எல்லாத்துக்குமே விருப்பம் இருக்கு. ஆனா அதுக்கு ஃபண்ட் காசு அப்படிங்கிற நேரம் அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் அமைப்பு அமைப்பு இருக்குது. இப்ப இந்த சூழ்நிலையில வந்து எங்களுக்கு உண்மைக்கும் இந்த வடகிழக்குல இருந்து புலம்பெயர்ந்து போன நிறைய பேர் அங்க வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவங்க எங்களோட சேர்ந்து இணைஞ்சு சின்ன சின்ன சர்வீஸ் செஞ்சுட்டு வராங்க, நிறைய ப்ரொஜெக்ட் செஞ்சுக்கிட்டு வராங்க. அதுல இந்த இயற்கை அனர்த்தம் நடந்ததுக்கு பிறகு அவங்க குழுவா இணைஞ்சு நிறைய பேர் வந்து வேலை செஞ்சாங்க. அப்படின்னா தங்களுடைய சொந்த வருமானத்துல இருந்து ஒரு பகுதியை வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக. அதே மாதிரி கனடா நாட்டுல இருந்து உடனடியா அந்த இவங்களுக்கான மக்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு 40 பாக்ஸ் ஆடைகள், தேவையான கிரீம்ஸ், அந்த சாப்பாடு சாமான்கள் நிறைய வந்து அங்கிருந்து அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி கனடா, ஆஸ்திரேலியா நாடுகள்ல இருந்த இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து நிறைய பேருக்கு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து பணம் திரட்டி அப்படி உடனடியா எங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் வந்து செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு இந்த அமைப்பு இந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு மலையகத்துக்கு உதவி செய்யுதுன்னா அதுக்கு ஒரே காரணமா இருக்கிறது இந்த வடகிழக்குல இருந்து புலம்பெயர்ந்து போன அந்த மக்கள் தான். அவ்வளோ அன்பு, அவ்வளோ அன்பா செய்வாங்க சர்வீஸ். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் கூட ஒரு சர்வீஸ் நான் பண்றேன்னா நான் அதை பிடிச்சிதான் செய்யணும். எனக்கு பிடிக்காம அந்த வேலையை வந்து நான் செய்யல. அது சின்னவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் அது அன்பா அவங்களுக்கு சந்தோஷமா கொடுத்தா தான் அது வந்து திருப்தியா இருக்கும். அப்ப அப்படி ஒரு சர்வீஸ் செய்யும் போது இப்ப இணைஞ்சிருக்கிற எல்லாருமே அவங்க அவ்வளோத்துக்கு அன்பு. இப்ப எனக்கு லாஸ்ட் டைம் வந்து இந்த நிவாரணங்கள் செஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபீவர் ஒன்று வந்தது. அப்ப நான் இங்க கொழும்புல இருந்து தான் நான் ட்ராவல் பண்ணேன். ஒவ்வொரு நாளும் போயிட்டு மார்னிங் 4 மணிக்கு எழும்பி போகணும், திரும்ப மறுபடியும் 2 மணி ஆகும் வீட்டுக்கு வந்து சேர. வந்து அப்புறம் மறுபடியும் 4 மணிக்கு போயிட்டு அப்படியே ஒரு கிழமையா நான் ட்ராவல் பண்ணிட்டே இருந்தேன். அதிகமா வந்து அந்த அந்த இதுக்குள் அந்த அனர்த்தங்கள் நடந்த இடங்கள்ல இருந்ததுனால எனக்கு ஒரு ஃபீவர் வந்தது. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா அது டெங்கு பாசிட்டிவ் ஆயிருச்சு. அந்த டைம்ல வந்த காசு ரிசிப்ட் எழுதல, ப்ரொஜெக்டுக்கான டாக்குமெண்ட்ஸ் அனுப்பல, ஒன்றுமே செய்ய முடியல. மற்றவங்க எல்லாருமே இப்ப நாங்க போயிட்டு செஞ்சவங்க தான் அதை அனுப்பி முடிக்கணும். அப்ப அந்த டைம் அட்மிட் ஆகினேன் ஹாஸ்பிட்டல்ல. அந்த நேரத்துல எனக்கு போட்டிருந்த மெசேஜ் அந்த அந்த டோனர்ஸ் எல்லாருமே, நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு ரெஸ்ட் எடுங்க, நீங்க உங்களோட உடம்ப நல்லா பாத்துக்குங்க, இது வந்து எங்களுக்கு அவசரமே இல்லை, மக்களுக்கு நீங்க சேவை செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஹெல்த் தான் மிக முக்கியமானது. அடிக்கடி சொல்லுவாங்க அந்த டோனர்ஸ் எல்லாருமே, நீங்க போற இடத்துல மாஸ்க் போட்டுட்டு போங்க, கவனமா போங்க, சீக்கிரம் வந்துருங்க, ஓவர் டயர்ட் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நன்கொடையாளர்கள் கிடைச்சிருக்கிறது நான் உண்மையா ஒரு உறவா தான் யோசிக்கிறேன். ஏன்னா கூடுதலா வந்து நம்ம அம்மா அப்பா அண்ணா தங்கச்சி அவங்க தான் நம்மளை பத்தி கேர் பண்ணுவாங்க அதிகமாக. சில நேரம் சர்வீஸ் பண்ணுவோம், அந்த டைம்ல கதைச்சாலும் அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல நம்மளோட இருக்க மாட்டாங்க நிறைய பேர். ஆனா இவங்க வந்து நானே புதுனப்பட்டு யோசிச்சேன், இப்படி ஒரு நன்கொடையாளர்கள் இந்த டோனர்ஸ் வந்து ஒரு உறவுகள் மாதிரி கிடைச்சிருக்குது. அது ஒரு பெரிய பிளெஸிங் கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அதனால எங்களுக்கு வேலை செய்யறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. எங்களுக்கு ப்ரெஷர் இல்லை, இவங்களால எங்களுக்கு ஒரு ப்ரெஷரும் இல்லை. ஈஸியா எங்களுக்கு சர்வீஸ் செய்துட்டு அவங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அனுப்பி வைப்போம். அமைப்பை பொறுத்த வரைக்குமே அப்படிதான். நிறைய பேர் அமைப்புல இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒண்ணு பணத்தால உதவி செஞ்சிருந்தாங்க. இந்த வீடெல்லாம் கிளீன் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அமைப்புல உள்ளவங்க, சரீரத்தால அவங்க கஷ்டப்பட்டாங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில சேவை செய்யக்கூடிய மனநலமும் வந்து அமைப்பை பொறுத்த வரைக்கும் உறுப்பினர்கள்ட்டையும் இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த சர்வீஸ் வந்து செய்யறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு, திருப்தியாகவும் இருக்குது. தொடர்ந்தும் அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு ஏக்கமும் இருக்குது. அதுக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறது எல்லாமே இப்ப மலையகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க போய் பேசும்போது சொன்ன எல்லாருமே அழுகுறாங்க, வயசு போனவங்களும் அழுகுறாங்க. அப்போ சொன்ன ஒரே ஒரு விஷயம், 200 வருஷம் ஆச்சு மலையகத்துல மக்கள் வந்து. 200 வருஷத்துலயும் இந்த 200 வருஷத்துல இயற்கை தான் வந்து சொல்லியிருக்கு, இந்த இடத்தை விட்டு நீங்க போங்கன்னு. ஏன்னா 200 வருஷத்துல எல்லாமே இன்னைக்கு பாதைகள் இல்ல, வீடுகள் உடைஞ்சு இன்னைக்கு இருக்கிறதுக்கே ஒரு இடம் இல்லாத அளவுக்கு வந்திருக்கு. பாதைகள்லாம் பார்த்தா ஒரு 15 அடி ஆழம் தெரியுது. அப்படி பார்க்கக்கூடியதா கண்ணுக்கு முன்னுக்கு பாக்குறோம் அதெல்லாமே. அப்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இந்த இனியாவது இந்த மலையகத்துல வந்து இனியாவது நாங்க எங்களுடைய சுய நாங்க தனியாவே நாங்க உழைச்சி நாங்க ஒரு நல்ல இடத்துக்கு அங்க இருந்து வெளியில வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இயற்கையே உங்களை அனுப்பி இருக்குதுன்றதை தான் சொல்றதுக்கு முடியுமா இருந்தது. இனி வரும் காலத்துல கண்டிப்பா இவங்களுடைய தலையெழுத்து மாறணும், இந்த மலையக மக்களுடைய தலையெழுத்து மாறணும். அது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வேதனைகளும் இன்னும் வரைக்குமே அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சந்தோஷமான ஒரு லைஃபே இல்லை. சின்னவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூல் போற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு ட்ரெஸ்ஸுக்காக அவ்வளோத்துக்கு கையேந்தி நிக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இப்ப அன்றைக்கும் அந்த ட்ரை ரேஷன் கொண்டு போய் கொடுக்கும்போது இப்ப நான் எப்பவுமே யோசிக்கிறது, கொடுக்கும்போது ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கே கூச்சமா இருக்கும். இப்படி பார்த்து அவங்களையும் பார்க்க சொல்லி இப்படி பேக்கை கொடுத்துட்டு எடுக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா நாங்க செய்யற ப்ரொஜெக்டுக்கு உண்மையா இருக்குமான்றது வந்து அங்க உள்ள நன்கொடையாளர்களுக்கு கொடுத்தே ஆகணும். 50 பேருக்கு நாங்க ஒரு ட்ரை ரேஷன் கொடுத்த மாதிரி தான் அந்த 50 பேரும் அவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் ரீதியாகவும் கொடுக்கும், பாடங்களூடாகவும் கொடுக்க வேண்டி இருக்கும். அது வந்து நம்பிக்கைக்காக நாங்க அவங்களுக்காக செய்யற ஒரு விஷயம். அப்ப அப்படி இருக்கும்போது அவங்களே கையேந்தி இந்த உதவிகள் எங்களுக்கு இப்படி செய்யுங்க, இந்த பாதைகள் இப்படி இருக்குது, இதெல்லாம் இப்ப நான் எங்களால் செய்ய முடியாதுன்னு தெரியும், ஆனாலும் எங்கள்கிட்டயே கேக்குறாங்க இப்படி பாதைகள்லாம் செஞ்சுத்தாங்க அப்படின்றத.
அப்படி ஒரு நிலைமையில இலங்கையில, வெளிநாடுகள் எத்தனையோ சமமான ஒரு லைஃப் இருக்குது எல்லாத்துக்கும் பொருளாதார ரீதியா. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் பணக்காரையில இந்த மாதிரியான பதவிகள்ல இருந்து எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டதுல மலையக மக்கள் தான் மிகவுமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமா இனி வார காலத்திலேயாவது, இந்த கலியுகத்துல எப்ப இந்த உலகம் இல்லாம போகணும்னு எனக்கு தெரியாது, ஆனா இனி வார காலத்திலேயாவது இந்த மலையக மக்கள் இருக்கிற காலத்துல சந்தோஷமாவது ஒரு நல்ல உடுப்பு உடுத்தி, ஒரு நல்ல இடத்துல தூங்கி, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு அப்படி ஒரு லைஃப் இருந்துச்சுன்னா உண்மைக்கும் நாங்களும் திருப்தியா அந்த ஏதோ இந்த மண்ணுல அவங்களும் சந்தோஷமா இருக்காங்களே, நாங்களும் சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த அமைப்பு மூலமா அடுத்து என்னென்ன பண்ணலான்ற பிளான்ல இருக்கீங்க?
கண்டிப்பா இப்பவும் நாங்க இந்த உலருணவு பொதிகள் எல்லாம் இந்த இயற்கை அனர்த்தங்கள் உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு போறோம். சில வீடுகள் ஓரளவுக்கு நாங்க நிவாரணங்கள் வந்து அந்த பணிகள் செய்துட்டு போறோம். வீடுகள் உடைஞ்சவங்களுக்கு மற்றது அதுக்கு தேவையான விஷயங்கள். இதோட மிக முக்கியமான வரக்கப்பொலை தமிழ் சமூக அபிவிருத்தி பேரவையோட முக்கியமான விஷயமா வரக்கப்பொலையில தமிழ் பாடசாலை ஒண்ணு ஆரம்பிக்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அங்க நிறைய தமிழ் பிள்ளைகள் இருக்கிறாங்க. நிறைய வசதிகளோட அமைப்பு, அதாவது அரசாங்கம் எங்களுக்கு முழுமையா சப்போர்ட் ஒன்று தாராங்க. இந்த பாடசாலை வாரத்துக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஜனவரி மாசம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சுமார் 2.5 ஏக்கர் காணி வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்ப இந்த 2.5 ஏக்கர் காணியில எல்லா வசதிகளோடையும், அதாவது ஏ லெவலும் சயின்ஸ் மேக்ஸ் கொண்டு வர்ற அளவுக்கான ஒரு பாடசாலையை தான் நாங்கள் அமைக்கிறதுக்கு இருக்கோம். இந்த பாடசாலை அமையும் சந்தர்ப்பத்துல நிறைய வரக்கப்பள்ளியை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய தமிழ் மாணவர்களுக்கு வந்து நிறைய அவங்கள வந்து அவங்களோட ஃபியூச்சர்ல மாத்தி அமைக்கிறதுக்கான நிறைய வேலை திட்டங்களை வந்து நாங்கள் செய்யறதுக்கான ஐடியாஸ் இருக்குது. அதுக்கு உண்மைக்கும் கடவுளும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த வருஷமாவது, புது வருஷம் பிறக்கும் போது அதை தான் சொன்னோம், இந்த வருஷமாவது பாடசாலை வரணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. எத்தனையோ தடவை ஆதவன் டிவிக்கு வரும்போதும் இந்த விஷயம் தொடர்பா பேசியிருக்கிறேன். இந்த வருஷம் அந்த நம்பிக்கையோடய அடுத்த கட்டத்தை நகர்த்தலாம்னு நினைக்கிறோம்.
கட்டாயம் நல்ல விஷயம் பண்றப்போ உண்மையிலே உங்களுக்கான அந்த ஆதரவு தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்ப இதுல இருந்து கொஞ்சம் மற்ற விஷயம் பாக்குறப்போ நீங்க ஒரு அறநெறி பாடசாலை அதிபரா கூட ரொம்ப காலமா பயணித்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த அறநெறி பாடசாலை அதிபரா கூட அது கூட கிட்டத்தட்ட சொசைட்டிக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம் பண்றதுதான்.
கண்டிப்பா.
அது மூலமா நீங்க மாணவர்கள் கிட்ட இல்லைன்னா நீங்க படிப்பிக்கிற பிள்ளைங்க கிட்ட என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கொண்டு சேர்த்திருக்கீங்க?
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பதுளை டிஸ்ட்ரிக்ட். நான் மேரி பண்ணி வந்தது தான் இந்த வரக்கப்போலன்ற ஊருக்கு. அங்க வந்து நம்மளோட கல்ச்சரே இல்லாம தான் இருந்தது ஸ்டார்டிங்ல. அப்ப அதுக்கு பிறகு நாங்க வந்து ஒரு 15 புள்ளிகளோட ஒரு அறநெறி பாடசாலையை ஸ்டார்ட் பண்ணோம். காளிகாம்பாள் அறநெறி பாடசாலை. அந்த அறநெறி பாடசாலையை ஆரம்பிச்சு கல்ச்சர் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுடைய லைஃபுக்கான மோட்டிவேஷன்ஸ் தான் அறநெறி பாடசாலையில மெயினா நடந்தது. படிப்பு அதெல்லாமே தாண்டி அந்த பிள்ளைகளுக்கான மோட்டிவேஷன்ஸ், அவங்க லைஃபை எப்படி கொண்டு போறது அப்படின்றதுக்காக. பொதுவா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அறநெறி பாடசாலைகள் வந்து மிக குறைவு. ஆலயங்கள்லயுமே பொதுவா முந்தி மாதிரி சொற்பொழிவுகள், மோட்டிவேஷன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறை அமைச்சு. சங்க காலத்துல எல்லாம் வந்து ஆலயங்கள் வந்து ஒரு கல்வி கூடங்களா இருந்திருக்குது, மருத்துவமனைகளா இருந்திருக்குது, ஒரு வங்கியா இருந்திருக்குது, கடன் வழங்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து பேசுறதுக்கு கூட ஆலயங்கள் வந்து பயன்பட்டது. இப்ப வர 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 ஆலயங்கள்ல வந்து ஒரு சொற்பொழிவு நடக்கிறது கூட ஒரு அரிதான விஷயமா இருக்கு. அதனால அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்ல வந்து ஈடுபடுறது மிக குறைவா இருக்கும். இந்த சந்தர்ப்பத்துல நம்மளுடைய அறநெறி ஆரம்பிச்சு அது ஊடாக நிறைய இடங்கள்ல போய் நாங்க அறநெறி பாடசாலை ஆரம்பிச்சோம். தோட்டப்புறங்கள்ல அங்கேயும் நிறைய டீச்சர்ஸ் அவங்கள படிச்ச மாணவர்களை வச்சு வாட்ஸ்அப் ஊடாக அவங்கள ஹேண்டில் பண்ணி அவங்களையும் நிறைய அறநெறி பாடசாலை பிள்ளைகளுக்கான மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்காக. ஆனா பேசிக் வந்து நம்மளுக்கு இந்த காளிகாம்பாள் அறநெறி பாடசாலை தான் இந்த அமைப்பு வாரத்துக்கும் மிக முக்கியமா காரணமா இருந்தது. ஏன்னா காளிகாம்பாள்ல இருந்த ஒரு கல்வி கற்ற ஒரு மாணவி தான் சுகமில்லாம போய் அவருக்கு தானே அந்த சத்திர சிகிச்சைக்காக நாங்க வெளியில போக வேண்டி வந்து அதுக்கு பிறகுதான் அந்த அமைப்பு ஆரம்பிச்சதும். அப்ப அறநெறி பாடசாலைன்றது வெறுமனே தேவாரம் படிக்க, சமய பாடங்களை படிக்கவும் வரலாறுகளை படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம ஒரு லைஃப் ஸ்டைலையும் மாத்தி அமைக்க முடியும்னா அது அந்த அறநெறி பாடசாலைக்கு மிகவும் பலம் இருக்குது. இன்னைக்கு காலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் போற கலியுகத்துல வந்து வேற மாதிரியான ஒரு காலமா மாறிடுச்சு. அன்பு, மரியாதை எதுவுமே இந்த தேவையான எந்த நல்ல ஒரு விஷயமுமே இல்லாம போய்கிட்டு இருக்கு. நவீன ஊடகங்கள் அந்த மாதிரியான கூடுதலான அந்த பக்கத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில வந்து எங்களுடைய அறநெறி பாடசாலையை பொறுத்த வரைக்கும் அது ஊடாக நிறைய மாணவர்கள் வந்து உருவாகி இருக்காங்க. அந்த மாணவர்களை இப்ப வந்து டீச் பண்றாங்க, பிள்ளைகளுக்காக ஃப்ரீ சர்வீஸ் செய்யறாங்க. அவங்களே இந்த நிவாரண பணிக்கெல்லாம் சின்ன ஆட்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இந்த இயற்கை அனர்த்தங்கள் நடக்கும்போது வந்து உதவி செய்யறதுக்காக. அந்த உதவி செய்யக்கூடிய மனநலத்தை உருவாக்குறதுக்கு இந்த அறநெறி பாடசாலை வந்து மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அதே மாதிரி எங்களுடைய அறநெறி பாடசாலையோட சோசியல் மீடியா, அதாவது Facebook இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள்னாலதான் இன்னைக்கு எங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து மிக முக்கியமா அந்த உதவிகள் எல்லாமே இந்த Facebook ஊடாக வரக்கூடிய டோனர்ஸ் எங்களை அறிமுகமாகி அப்படி நிறைய பேர் வந்து அது ஊடாக பிரதானமா சமூக ஊடகத்துக்கும் நன்றி சொல்லணும். இந்த சந்தர்ப்பத்துல நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. இன்னைக்கு கொடுக்கறது இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு. ஆனா இப்ப அப்படி கொடுத்து இந்த Facebook மூலமா வந்ததுனாலதான் இத்தனை ஆயிரம் பேருக்கு வந்து நாங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் உண்மையா. அதனால இந்த அறநெறி பாடசாலை ஊடாக இந்த சமூக ஊடகத்தின் ஊடாகவும் எங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் வந்து இந்த மக்களுக்கு மேம்படுத்துறதுக்காக தொடர்ந்துமே எங்களுக்கு வழங்கிட்டு வராங்க.
நன்றி. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. ஒரு அறநெறி பாடசாலை அதிபரா, அதே மாதிரி உங்களுடைய தமிழ் சமூக அபிவிருத்தி பேரவை மூலமாக நிறைய விஷயங்கள் இன்னும் நீங்க தொடர்ந்து பண்ணணும். இன்றைய நாள் எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியை கலந்து சிறப்பித்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஆதவன் டிவிக்கு.